அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அந்நிசா என்ற 4வது அத்தியாயத்தின் 164வது வசனத்தில், இந்த அருள்மறையாம் திருக்குரானில் இறை தூதர்கள் பலரின் வரலாற்றையும் நாம் உமக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். இன்னும் சிலருடைய வரலாற்றை நாம் எடுத்து கூறவில்லை. எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் மூசா நபியிடம் வாய் திறந்து பேசினான் என்று குறிப்பிடுகிறான். அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லப்பட்ட இறை தூதர்களும் உண்டு, சொல்லப்படாத இறை தூதர்களும் உண்டு. சொல்லப்பட்ட இறை தூதர்கள் எத்தனை பேர்? வெறும் 25 பேர். அதிலும் வரலாறு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இறை தூதர்கள் அதைவிட குறைவுதான். 25 இறை தூதர்களின் பெயர்கள் இருக்கின்றன, வரலாறு முழுமையாக இல்லை. மொத்தம் எத்தனை இறை தூதர்கள் ஏகத்துவத்தை பரப்ப உலகத்துக்கு வந்தார்கள் என்றால் 1,24,000. அதிலே வெறும் 25 இறை தூதர்களின் பெயர் மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்படாதவர்கள் அதிகம். இந்த உலகத்திலே அவர்களும் சாதனை படைத்திருக்கிறார்கள், அவர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அடி, உதை, சித்திரவதைகள், சொல்லம்புகள் அனைத்தையும் தாங்கி இருக்கிறார்கள். ஆனாலும் இறைவன் அவர்களுடைய பெயரை சொல்லவில்லை. பெயர் சொல்லப்படவில்லை என்பதற்காக அவர்களுக்கு மகத்துவம் இல்லை என்று ஆகிவிடுமா? உன் பெயரை ஒரு சபையிலே யாருமே குறிப்பிடவில்லை என்பதற்காக நீ ஒருவன் இருக்கிறாய் என்பது இறைவனுக்கு தெரியாமல் போய்விடுமா? உன் பேரையும் உன் புகழையும் பறைசாற்ற எவரும் இல்லை என்று நீ நினைக்கிறாயா? நீ செய்த சாதனைகளை மனிதன் மறக்கலாம், இறைவன் மறக்க மாட்டான். நீ செய்த சாதனைகளை மனிதர்கள் சில பேர் பேசுவதை விட இறைவன் அல்லவா உன் பெயரை நினைவிலே வைத்திருக்க வேண்டும். எனவே இறைவனிடத்திலே நீ விசுவாசமாக நடந்து கொள், அவனுக்கு நீ கட்டுப்பட்டு நடந்து கொள் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு கற்றுத் தருகின்ற செய்தி. புகழ்மிக்க இஸ்லாமிய ஆட்சியாளர் மாமன்னர் ஹாரூன் ரஷீத் இன்றைக்கு ஈராக் நாட்டிலே இருக்கக்கூடிய பக்தாத் என்கிற நகரத்தை தலைமையிடமாக கொண்டு 2 கோடி சதுர மைல்கள் இந்த உலகத்தை கட்டி ஆண்ட மாமன்னர் ஹாரூன் ரஷீத். செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றியை குவித்து வந்தன அவருடைய படைகள். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த படைகளின் தலைவராக ஹாரூன் ரஷீத் மாமன்னர் திகழ்ந்தார். அவருடைய படையில் எத்தனை இராணுவ வீரர்கள் இருந்தார்கள் என்பது அரசிடம் பட்டியல் இருக்கும், அரசாங்கத்திடம் பட்டியல் இருக்கும். இந்த பட்டியலில் இல்லாத நபர்கள் சுமார் 20,000 பேர் அவருடைய படையிலே இருந்தார்கள். அந்த 20,000 பேரும் அரசிடம் சம்பளம் பெற்றதில்லை, அரசிடத்திலே சலுகைகளை பெற்றதில்லை. அரசு ஏட்டிலே இவர் ஒரு இராணுவ வீரர் என்பதற்கான பதிவு இருந்தால் அல்லவா அவருக்கு சம்பளம் கிடைக்கும். அரசு ஏட்டில் இவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்தால் அல்லவா அவருக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். எதுவுமே கிடைக்காமல் ஹாரூன் ரஷீத் மாமன்னர் அவர்களுடைய ஆட்சியினுடைய நேர்மையை மனதில் கொண்டு இந்த ஆட்சியென்றோ உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தன் உயிரை அர்ப்பணிப்பதற்கு தாமாக வலிய வந்து ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்களுடைய இராணுவத்திலே தங்களை இணைத்து கொண்டவர்கள் 20,000 பேர். அவருடைய பெயர் கூட மாமன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்களுக்கு தெரியாது. இவர்களை போன்ற தியாக சீலர்களால் அந்த நேர்மையான ஆட்சி உலகத்திலே நிலை பெற்றது. உலகமெங்கும் அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சினார். ஐரோப்பா இருண்ட கண்டமாக இருந்த நேரத்தில் மாமன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா பகதாது நகரத்திலே உருவாக்கி வைத்திருந்த கல்வி கேந்திரங்கள் ஐரோப்பாவுக்கும் அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சின என்று பண்டித ஜவஹர்லால் நேரு தன்னுடைய நூலிலே சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட அறிவு ஜோதியை ஏற்றி வைத்த மாமன்னர் ஹாரூன் ரஷீதினுடைய படையில் பெயர் சொல்லப்படாத சிப்பாய்களும் இருந்தார்கள், பெயர் குறிப்பிடப்படாத சிப்பாய்களும் இருந்தார்கள். வரலாற்றில் இன்னொரு செய்தியும் நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அஸ்ஸாயிப் இப்னுல் அக்ரா என்கின்ற ஒரு இராணுவ தளபதி. இவர் இரண்டாம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இராணுவத்திலே அவர் தளபதியாக இருந்தார். நகாவந்த் என்கின்ற ஊரிலே, பாரசீக நாட்டின் கீழ் அதனுடைய ஆட்சியின் கீழ் இருந்து வந்த நகாவந்து என்கின்ற ஊரிலே ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் ஏராளமான கலீஃபா உமர் அவர்களுடைய இராணுவத்தின் சிப்பாய்கள் அந்த போரிலே உயிர் நீத்து ஏக இறைவனிடம் சென்றடைந்தார்கள். அப்படி செல்கின்ற போது யாரெல்லாம் போரிலே உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று கலீஃபா உமர் அவர்கள் கேட்டறிந்தார்கள். எதற்கென்றால் அவருடைய குடும்பத்தினருக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை செய்யலாம் என்பதற்காக வேண்டி. அப்போது அஸ்ஸாயிபுனு அல் அக்ரா என்கின்ற அந்த தளபதி ஒவ்வொரு சிப்பாய் இறந்து போன ஒவ்வொரு சிப்பாயினுடைய பெயர்களையும் பட்டியலிட்டு கொண்டே வருகிறார். இன்னாருடைய மகன் இன்ன குடும்பத்தை சார்ந்தவர், இன்னாருடைய மகன் இன்னார் இந்த போர்க்களத்திலே இறந்து விட்டார், இந்த குடும்பத்தை சார்ந்தவர் இன்னாருடைய மகன் இன்னார் இந்த போர்க்களத்திலே உயிர் நீத்து விட்டார் என்று அந்த பட்டியலை வாசித்துக் கொண்டே வருகிறார். வாசித்து முடித்த பிறகு அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார். வ ஆஹரூன மின் அஃப்னா இன் நாசி லா யாரிஃபுஹும் அமீருல் முஃமினீன். இந்த மனித கூட்டத்திலே இன்னும் சில நபர்களும் இருக்கிறார்கள், அவர்களை கலீஃபாவாகிய உங்களுக்கு தெரியாது. நான் அவருடைய பெயரை சொன்னால் உங்களால் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. அவர்கள் ஒன்றும் புகழ்மிக்கவர்கள் அல்ல, சொன்னால் உங்களுக்கு புரியாது என்று சொல்கிறார். உடனே கலீஃபா, அவர் கூர்த்த மதியுடையவர், கூரிய உணர்வுக்கு சொந்தக்காரர், நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை இன்றைக்கே கணித்து சொல்லுகின்ற அற்புதமான ஒரு கணிப்பாளர், நேர்மைமிக்க ஒரு ஆட்சியாளர். அவர் கலீஃபா உமர் அவர்கள் எனக்கு தெரியாத யாருடைய பெயரை சொன்னால் எனக்கு புரியாதோ அவர்களும் இந்த போரிலே உயிர் நீத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று மாலை மாலையாக கண்ணீர் வடித்து விட்டு சொன்னார்கள். ஒமா பர்ரஹும் அல்லா யாரிஃபஹும் உமரு இன்னல்லாஹ யாரிஃப். இந்த உமருக்கு அவர்களை தெரியாமல் போனால் என்ன? இந்த அற்பமான உமருக்கு அவர்களை தெரியாமல் போனால் என்ன? அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த மகத்தான பணிக்காக, இந்த மண்ணிலே நேர்மையை நிலைநாட்ட, அநீதியை அழிக்க, சத்தியத்தை நிலைபெறச் செய்ய, அசத்திய கோட்பாடுகளை வீழ்த்த தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தார்களே, அவர்களை அந்த ஏக இறைவனுக்கு தெரியும் அல்லவா, அது போதும் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஒரு மேடைக்கு செல்கிறோம், நம்முடைய பெயரை சொல்லி நமக்கு ஒரு பொன்னாடையை போர்த்தவில்லை என்றால் அந்த அவைக்கு சென்ற நமக்கு எவ்வளவு ஏமாற்றம்.
இப்படியல்லவா நடந்து விட்டதென்று நண்பர்களையெல்லாம் தொலைபேசியிலே அழைத்து என்னை அழைத்து இப்படி அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று புலம்புகின்றோமே. 50 பேர் 100 பேர் கூடுகின்ற ஒரு அவையில் நம்முடைய பெயர் சொல்லப்படவில்லை என்றால் நம்மை ஏதோ திட்டமிட்டு அவமானப்படுத்தி விட்டதை போல புலம்புகின்றோமே. உண்மையிலேயே வெற்றி எங்கே இருக்கிறது என்றால் புகழை விரும்பாத, பேரை விரும்பாத, தியாகம் செய்வதை மட்டுமே விரும்புகின்ற இது போன்ற மா மனிதர்களின் கூட்டம் எந்த சமுதாயத்திலே அதிகம் இருக்கிறதோ அந்த சமுதாயம்தான் வெற்றி என்கின்ற இலக்கை நோக்கி பீடு நடை போட முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.